வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் வீடியோ எடுக்கப்பட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. இதுதான் பொது தரிசன வரிசை வளாகம். அது ஃபுல்லாகவே பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. அதே மாதிரி விரைவு தரிசன வளாகத்திலையும், அதாவது நூறுரூவா கட்டண தரிசன வளாகத்திலையும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் ஓரளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கப்பட்ட நேரத்திலிருந்து பக்தர்கள் கூட்டம் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது ஆகலாம். விரைவு தரிசன வளாகத்தில் எப்படியும் ஒரு ரெண்டரை மணி நேரம் தாராளமாக ஆகலாம். அதே மாதிரி பொது தரிசன வரிசையிலையும் ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரம் தாராளமாக ஆகலாம். நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு எப்போ சாமி பார்க்க போனீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் இன்ஸ்டாகிராம் மற்றும் திருச்செந்தூர் அஃபிஷியல் பேஜுங்கிற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவீங்க நம்மகிட்ட ஏதாவது டவுட் கேட்கணும்னா. ஸோ சில நேரங்களில் மெசேஜ் உடனே பார்த்துருவேன். சில நேரங்களில் ஏதாவது வேலையாக போயிருந்தா மெசேஜ் சரியாக பார்க்க முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்ட டவுட் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரம் நான் மெசேஜ் பார்க்க லேட் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். என்னுடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதுதான் என்னுடைய பர்சனல் நம்பர். நீங்கள் தாராளமாக எப்போனாலும் கால் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸுக்கு என்கிட்ட ஆன்சர் இருந்ததுன்னா நானே ரிப்ளை பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா கூட யார்கிட்டயாவது கேட்டுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.